தலைமை தலைமை உரை. நமது நிகழ்விற்கு தலைமை உரையாற்ற இங்கு வந்துள்ள கவிஞர் முனைவர் பூ மு அன்பு சிவா ஐயா அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள். கவிஞர் முனைவர் அன்பு சிவா கோவை அரசு கலைக்கல்லூரியில் இளங்கலை பட்டமும், திண்டுக்கல் காந்தி கிராமிய பல்கலைக்கழகத்தில் மலைவாழ் மக்களின் வாழ்க்கை முறைகள் என்னும் பொருண்மையில் ஆய்வு செய்து முதுகலை பட்டமும், கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் கவிஞர் பழனி பாரதி கவிதைகளில் சமுதாய பார்வை என்னும் பொருண்மையில் ஆய்வு நிகழ்த்தி முதுகலை பட்டம் பெற்றுள்ளார். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கவிதைகளில் அறிவியல் செய்திகள் என்னும் பொருண்மையில் ஆய்வு நிகழ்த்தி இள முனைவர் பட்டமும், இருபத்தி ஓராம் நூற்றாண்டு புது கவிதைகளில் நவீன நவீனத்துவ போக்குகள் என்னும் தலைப்பில் ஆய்வு மேற்கொண்டு முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். பல்வேறு விருதுகளையும் பெற்றுள்ள இவர் எதையேனும் சாதிக்க துடிக்கும் இவர் ஐந்து தேசிய பன்னாட்டு கருத்தரங்குகளை நடத்தியும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை வழங்கியும் எட்டு திக்கும் தமிழ் மணம் பரவச் செய்த பெருமையும் இவருக்கு உண்டு. இவருடைய படைப்புகள் நானும் நீயும், ஈர நிழல், திண்டுக்கல் மாவட்ட நாட்டுப்புற கதைகள், தேவதையின் வானம், பெண் பெண்ணியம் ஆளுமை என்ற நூல், சர்க்கரை கட்டி மழையில் கரைகிறது என்ற நூலினை நான்கு பதிப்புகளாக வெளியிட்டுள்ளார். மீராவின் எழுத்துலகம், அண்ணா முதல் அறிவுமதி வரை, கவிக்கோவின் கவிதைகளில் அறிவியல் சிந்தனைகள், தமிழ் சமூக வரலாறும் அமைப்பியலும். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை முப்பத்தி ஒரு நூல்களை எழுதியுள்ளார். பல கல்லூரிகளில் தமிழ்துறை தலைவராகவும் பேராசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். அத்தகு ஆளுமை உள்ள நம்முடைய கவிஞர் முனைவர் பூமு அன்பு சிவா ஐயா அவர்களை தலைமை தாங்கி தலைமை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கோவை வந்து தொண்ணூற்றி எட்டில் கோவை அரசு கலைக்கல்லூரியில் படிக்க வந்த காலம் தொட்டு அங்கே வந்து இந்த வெயிட்டிங் ஷீட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும் பொழுது நானும் எங்கள் அப்பா ஒரு முறை இங்கே இந்த கல்லூரிக்கு வந்தோம். வந்து ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து திரும்ப என்னை மறுபடியும் ஆர்ட்ஸ் காலேஜுக்கே கூப்பிட்டு போயிட்டு, ஆர்ட்ஸ் காலேஜ் நான் இன்றைக்கி காலையில் கூட பேசும்போது சொன்னேன், அந்த உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா ஜோடி ஜோடியாக இருப்பாங்க அப்போவே. அப்போ எங்கள் அப்பாவுக்கு வந்து சுத்தமாக அது செட் ஆகலை, நாங்கள் படிக்கணுங்கிறத அவர் விரும்பவே இல்லை. எவ்வளோ சொல்லி என்ன நானும் கெஞ்சியெல்லாம் பார்த்தோம். சரின்ட்டு எப்படியும் ஒரு வகையில் வந்து அந்த முந்நூற்றம்பது ரூபா ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டோம். திரும்ப ஊருக்கு கிளம்பி போகிறோம். போயிட்டு நைட்டு என்னை மண்டையை கழுவுறதுக்காக பேசிகிட்டே இருப்பார். அதை நான் சொல்லணும்னு பதிவு பண்ணணும்னு சொன்னேன். இல்லைப்பா நான் கோவையிலே படிச்சுக்கிறேன், என்னை நீங்கள் சேர்த்தி மட்டும் விட்டுருங்க, நான் வேலைக்கு ஏதாவது போய் படிச்சுக்கிறேன் அப்படின்னு. காலையில் ஒரு மூணு மணிக்கு, சார் உட்காருங்க ஐயா, உட்காருங்கண்ணா உட்காருங்க, நீங்கள் எல்லாரும் உங்களையே பார்க்குறாங்க, நீ அங்கேயும் நடந்துகிட்டே இருக்கிறதுனால
நான் நடந்துதான் ஆகணும்.
யார் பெத்த பிள்ளையோ புழு சட்டை போட்டு உல புலம்புதுங்கிற மாதிரி தெரியும்.
உங்களுக்கு இடம்
எனக்கு இந்த வகுப்பு மாதிரி பழகிட்டேன் நான், அதனால தான்.
இல்லை, நேராக கேட்க மாட்டேன், அதில் போய் கேட்டு நான் செக் பண்ணிக்குவேன்.
இல்லை இல்லை கட்டலின் கேட்டல் நன்று. அப்புறம் நான் பேசிகிட்டு இருக்கும்போது ஐயாட்ட எங்கள் அப்பாட்ட சொன்னேன், இல்லைப்பா நான் படிக்கிறேன் அப்படின்னு. அந்த நாலு மணிக்கு ஊர்லேருந்து இங்கேருந்து நீங்கள் சிங்காநல்லூர் தோடு இருக்கணும், நடந்து வந்து நாங்கள் பஸ் ஏறணும். அந்த பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வர்றேன். அப்போ எங்கள் அப்பா சொன்னார், அந்த டைமில் ஏன் எங்கள் அப்பா யோசிச்சார் அப்படின்னா, அந்த சமயத்தில் வந்து ஒரு பத் ஒரு ஆறு ஏழு பேர் வந்து வெளியூர் போய் போய் வரும்போது ஏதாவது ஒரு பிள்ளையை கூப்பிட்டு வந்துடுறாங்க, அதுதான் பிரச்சனை, வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ இல்லை நான் படிப்பேன்னு சொன்னோடனே எங்கள் அப்பா சொன்னார் ஒரு வார்த்தை, இந்த மாதிரி யாராவது பார்த்தா அவங்க பார்த்து இங்கே பார்த்தேன்னு காதில் கேள்விப்பட்டோன்னா நானும் எங்கள் அம்மாவும் மருந்து குடிச்சிருவோன்னு எங்கள் அப்பா சொன்னார். அது தொண்ணூற்றி எட்டில் சொன்ன வார்த்தையை நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அவங்க பார்த்த இதே பக்கத்தில் இருக்க வேடப்பட்டியில் தான் அந்த பொண்ணு பார்த்தோம். இது ஏன் நான் பதிவு சொல்கிறேன்னா, ஒரு காலத்தில் வந்து அந்த வகுப்பறை, ஆசிரியர், பெற்றோர் அப்படிங்கிற அந்த மரியாதை இருந்தது. இன்னுமே என்னுடைய ஆசிரியர்கள் எல்லாமே ஃபோனில் பேசினா கூட அவங்க பேர் சொல்லும்போதே நான் நின்று பேசுவேன். நான் முதல் முறையாக என்னுடைய வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு நிகழ்வுக்கு நான் அதை தலைமை உரை தாங்குறேன். இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. இது வந்து ஒரு முந்நூறு நானூறு முன்னாடி நம்ம ஏறி இருக்கோம். நான் ஐயாட்ட வேண்டானே சொன்னேன், நான் சும்மா ஒரு பத்து நிமிஷம் பேசிடுறேங்க அண்ணா இல்லைன்னு சொல்லி. பொதுவாகவே நம்முடைய அந்த அன்பின் வெளிப்பாடுகள், நம்ம ஏன் அந்த குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஏதாவது அவரோட பெரிய பங்களிப்பு நைட்டு நான் பேசும்போது கூட நான் என்ன தலைப்பில் பேசணும்னு கூட கேட்பேன். இந்த இதுலேயும் கூட எவ்வளோ வேலை இருக்கும், இது இருக்குடா அதை செய்யணும் அப்படின்னு கூட ஒரு சலுப்பு தட்டலாம். ஆனால் தொடர்ந்து ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டு போகிறங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். இன்னொன்று வந்து யாருக்குமே பிடிக்காத தொல்காப்பியம், திருக்குறள் எல்லாமே காணாம போனது காரணம் என்னன்னா, அது தேர்வில் கேட்டு காணாம போச்சு. அதுதான் பிரச்சனை. நீங்கள் நாற்பது குறள் நம்ம படிக்கிறோம், திருக்குறளில் எக்ஸாமில் நாலு குறள் தான் கேட்போம். நாலு குறளுக்கு நாற்பது குறளை படிக்கிறதா அப்படின்னா அதை சாய்ஸில் விட்டுறோம். உண்மையாலுமே தொல்காப்பியத்தை சாய்ஸில் விட்ட ஒரே இனம் நம்ம இனம்தான் சொல்லுவோம்.
நான்லாம் ஸ்கூல் விட்டு வெளியே வரும்போது எட்நூற்றி தொண்ணூத்தாறு திருக்குறள் பார்க்காம எனக்கு தெரியும். இந்த கல்வி அதிகாரம், ஒழுக்க அதிகாரம், இதெல்லாமே. ஏன் இன்னைக்கு முதல் வகுப்பு அவன் இந்த பன்னெண்டாவது முடிச்சுட்டு அவன் உள்ள வகுப்பு காலேஜுக்குள்ளே வரும்போதே அவனுக்கு ஃபஸ்ட்டு அசைன்மெண்ட்டு மருந்துங்கிற அதிகாரத்தை அவன் பார்க்காம சொல்லணும். எல்லாருமே சாய்ஸ் எல்லாம் கிடையாது, மருந்து அதிகாரத்தை பார்க்காம சொல்லணும். நான் யாரை கேட்குறேன்னா அவங்க எழும்பி அந்த மருந்து அதிகாரம் ஒரு திருக்குறளை சொல்லி அதுக்கு விளக்கம் சொல்லணும். இந்த மாதிரியெல்லாம் நிறையா வகுப்பில் பண்ணிகிட்டு இருக்கோம். எனக்கு மெய்ப்பாடு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் ஸ்கூலில் காலேஜில் படிக்கும்போதே, பாரதியாரில் எம்ஏ ரெகுலரில் படிக்கும்போதே வந்து பிஹெச்டி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் எம்ஏ கரஸ்பான்ஸில் படிக்கிறவங்களுக்கு நான் வகுப்படுத்திருக்கேன். அது சொல்லி சித்தம்பல செய்து என் சிந்தையில் நடைமாடி புவிக்கு முதலாய் பிறந்திட்ட என் பைந்தமிழே, நீ என்னுள் பிறந்ததால் தான் நான் விண்ணில் சிறகடிக்க முடிந்தது. கோடி கோடி வணக்கங்கள் உனக்கு, கொள்ளை கொள்ளும் இன்பத்தமிழ் எனக்கு. வள்ளுவன் வாக்கிலில் பிறந்து கம்பன் கைகளில் தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் மண்ணுக்குள் நீராய் விண்ணுக்குள் மலையாய் என்னுக்குள் நீயாய் உன்னுள் நானாய் வீட்டிருக்கும் முத்தாக பிறந்து சத்தாக வளர்ந்திட்ட முத்தான தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த தொல்காப்பியம் சார்ந்த நிகழ்வுகளை தொடர்ந்து நானும் பங்கேற்பேன் என்று கூறி ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து ரெண்டு மூணு நாட்களாகவே வந்து எஸ் ராமகிருஷ்ணனோட உரைகள் தொடர்ந்து நான் கேட்பேன். அதில் எனக்கு அந்த கதையை சொல்லும் பொழுது அந்த திருவேங்கடம் அப்படிங்கிற அந்த கே கதாபாத்திரம் அது நானாவே பாவிச்சுக்கிட்டேன். அது எங்கள் வீட்டில் ஒரு தடவை நடந்த விஷயம். என்ன சொல்லுவாருன்னா, திருவேங்கடம் நிறைய வாசிக்கக்கூடிய பழக்கமுள்ள ஒரு ஆள். போய் இரவல் வாங்கி புத்தகத்தை ஓசு வாங்கி ரெகுலர் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்பார். ஏதாவது வேலை சொன்னாங்களா இந்த படிச்சுட்டு செய்கிறேன் படிச்சுட்டு செய்கிறேன்னு சொல்லி அவர் நடந்துக்கிட்டே இருப்பார். அப்போ இப்படியே நடந்துக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு முறை அவங்களுடைய அந்த திருவேங்கடத்தோட பையன் வந்து ஒரு வேலை சொல்லியிருப்பார். அந்த வேலையை வந்து செய்யாமல் இவர் படிச்சுட்டே இருப்பார். அவர் ரெண்டு மூணு நாள் வெளியூர் போயிட்டு வந்து பார்ப்பார். அந்த வேலை செய்யாமல் அப்படியே இருக்கும். அப்போ தொடர்ந்து இந்த புத்தகத்தை கொடுத்தவங்க எல்லாமே வந்து அவரை தேடிட்டே இருப்பாங்க. அவர் சரியான முகவரி கொடுக்க மாட்டார். ஆனால் ஆயிரக்கணக்கான புத்தகங்களை அவர் இரவலாக வாங்கி படிச்சுட்டே இருப்பார். அப்போ ஒரு பத்து பத்து இருபது பேர் வந்து அவரை தேடி போகிறாங்க ஒரு ஊர் சொல்லி. அந்த ஊரில் போய் அந்த வயதான ஒருவரிடம் போய் அவர் பேர் சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து அவர் எப்படியாவது பார்க்கணும், நாங்கள் நாங்கள் எல்லாமே நான்லாம் ஒரு பத்து புக்கு இருபது புக்கு கொடுத்துருக்கேன், அவர்கிட்ட வாங்கிட்டு போகிறதுக்காக நான் வந்திருக்கிறேன்னு சொல்லி அவர் கேட்பாங்க. அதுக்கு வயதான அந்த மனிதர் சொல்லுவார், நீங்கள் அவரை பார்க்க முடியாது, நீங்கள் அவர்கிட்ட பேச முடியாது, அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஏன் அப்படின்னு கேட்கும்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் இறந்து போயிடுறாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. சென்று நேராக வீட்டுக்கு போவாங்க. எல்லாருமே போய் உட்காந்து நலம் விசாரிச்சுட்டு, சரி எங்களுக்கு அந்த புத்தகத்தாவது கொடுங்க நாங்கள் கொண்டு போகிறோன்னு சொல்லும்போது அவர் மேலே இருந்த ஒரு கோபத்தில் அவர் அவரை வந்து சுடுகாட்டில் அந்த இதில் அடுக்கி ஒரு பத்தாயிரம் புத்தகத்தை வந்து அவர் மேலே அடுக்கி தீ வச்சு கொளுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எனக்கு அதை படிக்கும் பொழுது நான் வீட்டில் ஒரு ஒன்பதாயிரம் புக்கு எங்கிட்ட இருக்குது, ஒன்பதாயிரத்தி ஐநூறு புக்கு மேலே இருக்கும்.
நான் வடவள்ளியில் வாடகை வீட்டிலேருந்து இங்கே சொந்த வீட்டுக்கு வரும்பொழுது எங்கள் மாமியாவும் ஒய்ஃபும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பழைய புத்தகமெல்லாம் நிறையா இருந்தது என்கிட்ட, நிறைய ஒரு ஒரு ரெண்டாயிரம் புக்கு மேலே இருந்தது. அவங்க வேணான்னு நினச்சிட்டு பூரா எடைக்கு போட்டாங்க. நான் ஒரு ரெண்டு மூணு நாள் வெளியூர் பேசுறதுக்காக போயிட்டு அது ரொம்ப வருத்தப்பட்டு அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்சி அது யார் வாங்கினாங்களோ போய் மறுபடியும் வந்து எவ்வளோ காசு கொடுத்தாங்களோ அந்த காசை திருப்பி கொடுத்து நான் புத்தகத்தை வாங்கிட்டு வந்தேன். அப்போ ஒரு சில நேரங்களில் வந்து அந்த கதையில் சொல்லும்போது அந்த வயதானவர் சொல்லுவார், சின்ன வயசுல நானும் இவனும் நிறைய பள்ளி தோழர்கள், நிறைய நூல்கள் வாசிப்பான். ஒரு முறை அவங்க அப்பா வந்து உழவோட்டிட்டு இருக்கும்போது இவங்ககிட்ட ஒரு வேலை சொன்னாங்க. அந்த வேலையை செய்யாமல் போய் மரத்தடியில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அவங்க அப்பா சொன்னார், இப்படியே படிச்சுட்டே இருக்கேன், என்னைக்காவது ஒரு நாள் அந்த புத்தகத்தோட வச்சு நான் கொளுத்து போறாங்க பாருன்னு சொல்லி அவங்க அப்பா சொன்னாரு. அது இன்னைக்கு நடந்துருச்சுன்னு சொல்லி அந்த கதையை சொல்லுவார். அந்த கதையை படிக்கும்போது என்னை அறியாம சில ஃபீல், அந்த துன்பம் வந்துச்சு. அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஒரு நூலை வாசிக்கிறங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயமா அமையாது. ஒரு புத்தகத்தை நல்லா வந்து ரொம்ப ஆவலாக எடுத்துகிட்டு போவேன் காலேஜுக்கு. ஒரு அந்த பக்கத்தை கூட புரட்ட முடியாது. போனோடனே ஒரு மீட்டிங் வாங்க, அப்புறம் ஒரு மீட்டிங் வாங்க, அப்புறம் ஒரு மீட்டிங் வாங்க. அது இந்த வைஸ் பிரின்சிபல் ஆனதுக்கப்புறம் என்னால் அது ஒரு பெரிய சிரமமாக இருக்கும். நான் அதே சொன்னேன், பேசாமல் நான் ஹெச்ஓடியாகவே இருந்துக்கிறேன், எனக்கு இது வேண்டாம்லாம் ஒரு ரெண்டு மூணு நாளாக வாக்குவாதமே போயிட்டு இருந்துச்சு. அது மாதிரி என்னன்னா, ஒரு நூலை வாசிக்கிறதுக்கான, அதாவது ஒரு நூலை வாசிப்பதற்காகவே பேரறிஞர் அண்ணா தன்னுடைய அறுவை சிகிச்சையை மாற்றி வச்சார். ஒரு முறை போய் முரசொலி மாறன்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி நாளை காலையில் அண்ணாவுக்கு அறுவை சிகிச்சைன்னு சொல்லி சொல்லுவாங்க. முரசொலி மாறன் போய் அண்ணா கிட்ட சொல்லுவார், உங்களுக்கு நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு மதியம் அறுவை சிகிச்சைன்னு சொல்லும்போது என்னோட அறுவை சிகிச்சையை ரெண்டு நாள் மாற்றி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசுவார். ஏன் அப்படிங்கும்போது, ரொம்ப நாள் நான் வாசிக்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு புத்தகத்தை இப்போதான் ஒரு நாலு பக்கம் வாசிச்சுட்டு இருக்கேன். வாசிச்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த அறுவை சிகிச்சையை செஞ்சுக்குங்க. ஏன் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஆப்ரேஷனில் நான் இறந்து போயிட்டேன்னா இந்த புத்தகத்தை வாசிக்க முடியாதுங்கிற ஒரு ஏக்கத்திலேயே நான் என்னோட ஆத்மா சாந்தி அடையாது அப்படின்னு சொல்லி பேரறிஞர் அண்ணா சொல்லுவார். நிறைய விஷயங்கள் சால சிறந்த அவ்வளோ செய்திகள் ஒரு நூலை வாசிக்கிறதுல, ஒரு நூலை வாசிச்சதுக்கு அப்புறம் அதை பேசக்கூடிய தன்மைகள், ஒரு நூலை வாசிச்சதுக்கு ஒரு சில நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கதையை படிக்கும் பொழுதே வந்து அந்த கதைக்குள்ள நம்மளே கதாபாத்திரமா போவோம். உண்மையிலுமே அந்த திருவேங்கட கதையை படிக்கும்போது அந்த திருவேங்கடமாவ நானேவே இருந்தால் ஒருவேளை என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் உணர்ந்து, இதுதான் ஒரு சின்ன சின்ன வாழ்வியல் சார்ந்த செய்திகள், சார்ந்தியல் சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம பகிர்ந்துக்கணும். அந்த அதனால தான் கற்றலின் கேட்டல். நான் எவ்வளோதான் நீங்கள் நூறு புத்தகம் படித்தால் கூட ஒருத்தர் பத்து நிமிடங்கள் பேசக்கூடிய அந்த செய்தியை நீங்கள் கேட்கும்பொழுது அது வாழ்வியல் சில சந்தர்ப்பங்களையும் சில நம்மளை நமக்கு கிடைக்காத சில பொக்கிஷங்களாக சில விஷயங்கள் வரும். அதை நம்ம இவர் பேசும்போது சொல்லுவார், இஸ்லாம் கிருஷ்ணனுடைய சில ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் அவர் பேச போவார். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வை சொல்லி சொல்லுவார். ஒரு வயதான ஒரு அம்மா ரோட்டில் அழுதுகிட்டே வரும்.
வழுதுட்டே வரும்பொழுது ஏமா அப்படி அழுகிறேன்னு சொல்லி ஒரு முனிவர் கேட்பாரு. என் பொண்ணு வந்து இன்னொருத்தரோட உடன்பட்டு போயிட்டா, உடன்போக்கு அப்படிங்கிறது ஓடி போறது, நம்ம இப்ப சொல்ற விஷயம். ஏன் அப்படின்னு நீ ஏன் அதை தேடி போற அப்படிங்கும்போது நான் பெத்த பொண்ணு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அழுகும். அப்படி இல்லை, ஒரு பெரிய மலையில பெய்யக்கூடிய அந்த மழை பெய்யக்கூடிய அந்த நீர் அப்படியே அந்த மலையோட வளைஞ்சு வந்து நேராக கடல்ல போய் கலக்கும். அந்த நீர் வந்து அந்த மலைக்கு சொந்தம் கிடையாது, அந்த கலை கடலுக்கு தான் சொந்தம். ஒரு நல்ல நறுமண நல்ல வாசனை வரக்கூடிய ஒரு மலர்லேருந்து வரக்கூடிய வாசனை, அந்த வாசனை அந்த மலருக்கு சொந்தம் கிடையாது, அது யார் நுகர்றாங்களோ அவங்களுக்கு சொந்தம். அதே மாதிரி நல்ல யாழில் இருந்து வரக்கூடிய ஒரு நல்ல இசை, அது யாருக்கு சொந்தம்னா அது யார் அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சொந்தம். அதுபோல உங்கள் மகள் உனக்கு சொந்தம் கிடையாது, அவ பிடிச்சவங்களோட போயிட்டா, அதை விட்டு தேடாத விட்டுரு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பேசுவார். இந்த மாதிரி நிறைய இந்த இலக்கியங்கள்ல பேசக்கூடிய விஷயங்களை சொல்லுவாங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு நாலு விஷயங்களை சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அது போன மீட்டிங்ல கூட சொல்ல நினைக்கிறேன். படி, நடை, நிலை, முற்றம். வாழ்க்கையில முதல்ல நீ படி, படித்தால் உன் நடை சரியாக இருக்கும். உன் நடை சரியாக இருந்தால் உன்னுடைய நிலை உயரும். உன் நிலை உயர்ந்தால் உன்னுடைய வாழ்க்கை முற்று பெறும். நாலே விஷயம் தான். இது நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கு. நடை, முற்றம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கு. இன்னைக்கு அந்த குழந்தைகளுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறத ஒரு வேதனையான விஷயம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டச் ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் வந்து குழந்தைகள் வந்து பெற்றோர்களை வந்து யாராவது வந்தால் கூட முகம் பார்த்து பேசல, முகம் பார்த்து பேசக்கூடிய பழக்கமே இப்போ இந்த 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 நைன்டிஸ் கிட்ஸ்க்கு வந்து இல்லைன்னே சொல்லுவாங்க நிறைய பேர். இந்த டூ கே கிட்ஸு எல்லாமே ஏதாவது நம்ம பேசிட்டோம்னா மொபைலை பார்த்துட்டே பதில் சொல்கிறான். நம்ம யார்கிட்ட பேசுகிறோம், யார்கிட்ட சொல்கிறோம், யார்கிட்ட யார் வந்திருக்காங்க, அவங்களுக்கு வணக்கம் சொல்கிற விஷயங்கள் கூட இன்னைக்கு காணாமல் போயிருச்சு. அப்படிங்கிற இந்த கற்றல், இந்த கல்வி இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற சில இதை சொல்லி சின்ன சின்ன விஷயங்கள். அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு பாட்டு சொல்லுவாங்க, நீ வந்ததால் வரவில்லை, வராமல் இருந்திருந்தா நான் வந்திருப்பேன், பேசியதால் நீ பேசவில்லை, நீ பேசாம இருந்திருந்தா நான் பேசியிருப்பேன், செத்ததால் நான் சாகவில்லை, சாகாம இருந்திருந்தா நான் செத்திருப்பேன், வெட்டியதால விழவில்லை, வெட்டாம இருந்திருந்தா நான் விழுந்திருப்பேன்னு சொல்லி ஒரு சங்க இலக்கிய பாட்டுல வரக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, இரவு நேரம் ஒரு ஏழு மணி இருக்கும். தலைவன் ஒரு இடத்துல காத்துட்டு இருக்கான். தலைவி வரணும், வந்து பார்க்க வரணும். இன்னைக்கு இருக்கிற தலைவினா நம்ம ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவோம், ஊர்ல சொந்தக்காரர் வந்துட்டாங்க, மழை வந்துருச்சு, பாட்டி செத்து போச்சு, கரண்ட் இல்லை, நிறைய காரணங்கள் சொல்லுவோம். ஆனால் அன்னைக்கு இருக்கிற தலைவி உண்மையா இருந்தா அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னா, நான் வந்து அம்மா தூங்கிட்டாங்க, அதை அந்த மரநாரை இங்கே எடுத்து வெளியே வர்றேன். வரும்போது எதுக்காப்புல அப்பா வந்துடுறாரு, வந்ததால் நான் வரவில்லை, எங்கள் அப்பா வந்ததுனால நான் உன்னை வந்து பார்க்க முடியல, ஒருவேளை எங்கள் அப்பா வராமல் இருந்திருந்தா நான் வந்து உன்னை பார்த்துருப்பேன், உன்னோட ஆயிரம் வார்த்தைகள் பேசுங்கிற ஒரு கனவு இருந்தது, அவர் பேசியதால் நான் உன்னுங்கிட்ட பேசலை, அவர் பேசாமல் இருந்திருந்தா நான் வந்து உங்ககிட்ட பேசியிருப்பேன், செத்ததால் சாகவில்லை. அதை தாண்டி வரும்போது ஒரு பெரிய வரப்பு இருந்தது, அந்த வரப்புல ஒரு பெரிய பாம்பு படுத்திருந்தது. அந்த பாம்பை வந்து நான் காலில் மிதிச்சிட்டேன். கடைசியில் பார்த்தா அது செத்த பாம்பு, அது செத்ததால் நான் சாகவில்லை. ஒருவேளை அது சாகாமல் இருந்திருந்தா நான் கொத்தியது செத்திருப்பேன். வெட்டியதால் விழவில்லை. அதை தாண்டி வரும்போது ஒரு பெரிய பள்ளம் இருந்தது. அந்த பள்ளத்தில் நான் காலை வைக்க போயிட்டேன். அந்த நேரம் பார்த்து மின்னல் வெட்டுச்சு. வெட்டியதால் நான் விழவில்லை. ஒருவேளை அந்த மின்னல் வெட்டாமல் இருந்தா நான் உள்ள விழுந்து செத்திருப்பேன் அப்படிங்கிற ஒரு சின்ன பாட்டு. இதுதான் சங்க இலக்கியத்துக்குள்ள இன்னும் இதை தான் நம்ம வெளியே கொண்டு போய் மாணவர்கள்ட்ட எளிமையாக கொடுக்கக்கூடிய விஷயத்தை நான் வந்து ஒரு முந்நூறு நானூறு பாட்டை வந்து இன்ன வரையிலும் அதை எடுத்துக்கிட்டே இருக்கேன். அதே மாதிரி கவிதை நடையில் நிறைய பாட்டுகள் எல்லாமே பொதுவாகவே சொல்லுவோம். சும்மா ரெண்டு சின்ன விஷயம்தான். இனிது இனிது நீ நீ இல்லாமல் இருந்தால் நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறத அதே விஷயம்தான். இனிது இனிது நீ என்னோடு இருத்தல், துயரமோ துயரம் நீ என்னோடு இல்லாதில் இருத்தல், அவ்வளோதான் விஷயமே. ஒரு பெரிய பாட்டு ஒரு நாலஞ்சு வரி இருக்கும். அந்த நாலஞ்சு வரிக்குள்ள இருக்கிற அந்த நாலு வார்த்தை தான் இந்த நான் சொன்ன அந்த புது கவிதைக்குள்ள எளிமையா இன்னைக்கு இருக்கிற வந்து நீங்க மணிக்கணக்கில் எல்லாம் வீடியோ எல்லாம் போட்டால் கிடைக்காது. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அதுக்கு மேலே வீடியோவை பார்க்கவே மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் உண்மையாக நடக்கிற விஷயங்களை என்று சொல்லி நிறைய நிகழ்வுல வைரமுத்தோட அந்த அம்மா கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை. அது வைரமுத்து விட்டு ஒரு முறை அவர்கிட்ட சொல்லி நான் பாராட்டு வாங்கினேன். ஏன்னா அவர் சொல்லும்போது என்கிட்ட சொன்னார், அவர் கண்ணை பார்த்தா நான் பேசிட்டு இருந்தேன். அதை சொல்லும்போது அவர் சொன்னார், நான் கலைஞருக்கு முன்னாடி அண்ணா அறிவாலயத்தில் ஏழு தடவை நான் பேப்பர் பார்த்தே படித்தேன், நீ என்னப்பா என்ன கண்ணை பார்த்தே பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்லி அவர் பாராட்டு வாங்கின அந்த கவிதை. முதல் முதலாய் அம்மாவிற்கு ஆயிரந்தாங் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்த விலை உன் பெருமை ஒத்தவரி சொல்லலையே, ஒத்தவரி சொல்லலையே, உன் கீர்த்தி எழுதலையே, காற்றெல்லாம் மகன் பாட்டு காகிதத்தை எழுதி வைத்து எழுதி என்ன லாபம் பண்ணி எழுதாம போனேனோ, பொன்னையா தேவம் பெத்த பொன்னை குலமகளே, என்னை புறந்தல்ல இடுப்பு வலி பொறுத்தவளே, வைரமுத்து புறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்ல, வயிற்றில் சுமந்த ஒன்று வைரமுத்து ஆயிருச்சு, கண்ணுக்காது மூக்கோட கருப்பாய் ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப, கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ தரணியால வந்திருக்கும் தாசில்தார் இவன்தானோ, நெஞ்சூட்டு வளர்த்தவனை நினைச்சா அழுகு வரும், கொல கொலன்னு களிக்கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி நல்லெண்ண கருப்பட்டி கலந்து தருவாயே, தொண்டையில் அதிரங்கும் சுகமான இளஞ்சூடு மண்டையில் இன்னும் மசமச நிக்கிதம்மா, பேனா எடுத்தேன் பிரபஞ்சம் விச்சரிஞ்ச பாச வந்த வேலையிலே காசு வன கூடலையே, காசு வந்த வேலையிலே பாச வந்து சேரலையே, கல்யாணம் நான் செஞ்சு கதிகத்து நிக்கையில சென்னை வந்து அப்ப சுத்தெழுது போனதன்னா அஞ்சாறு மாசமா இவன் ஆசை முகம் பார்க்காமல் பெத்த மனம் பித்தாச்சு பிள்ளை மனம் பிள்ளாச்சு பித்த மனம் பெத்த மனம் பித்தாச்சு பிள்ளை மனம் கல்லாச்சு, வைகையில நீர்முழுக வல்லூர்னு சேர்ந்தெழுக கைப்படியாய் குட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே, எனக்கு எது ஆயிட்டா உனக்கு வேற பிள்ளை உண்டு, உனக்கு எதிர்ட்டு உனக்கு எது ஆயிட்டா எனக்கு வேற தாயுன்றா. வாழ்ப்புக்கு நன்றி, வணக்கம். ஏ மெதுவா மெதுவா.